Tube Tamil வணக்கம். இந்தியா புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை நோக்கி you turn எடுத்து திரும்பி இருப்பதாக பிரிட்டனில் இருந்து காலநிலை அபிவிருத்தி தொடர்பான சிந்தனை பிரிவினுடைய செய்தி உலகை இன்று காலை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இரண்டாவதாக, சீனாவின் பாதையில் இருந்து விலகி சீனாவை போல முன்னேறலாம் என்று சீனாவை காப்பி பண்ணி முன்னேறாமல் தானே தனக்கான ஒரு புதிய பாதையை எடுத்து இந்தியா திரும்பி இருப்பது ஒரு you turn என்றும் இது உலகத்தை பாதுகாக்கும் சிறந்த நடவடிக்கை என்றும் பிரிட்டனினுடைய செய்தி தெரிவிக்கின்றது. அதேவேளை சீனா உலகத்தினுடைய மூன்றில் ஒரு பங்கு புவி வெப்பமாக்கல் வேலையை செய்கின்றது. இருந்த பொழுதிலும் சீனா வாயை திறக்காமல் மிக மெதுவாக நேர்மையாக புவியை வெப்பமாக்காமல் இருக்கின்ற வேலையை செய்யத்தான் செய்கின்றது. இருப்பினும் இந்தியாவினுடைய இந்த மாற்றம் பாராட்டப்படக்கூடியதாக இருப்பதாக அது கூறுகின்றது. ஆனால் ஏற்கனவே வந்த அறிக்கைகளின்படி அமெரிக்க அதிபர் ட்ரில் பேபி ட்ரில் என்று ஆயிலை எடுங்கள் என்று கூறியும் புவி வெப்பமாதல் என்பதும் அது சம்பந்தமான கருத்துக்களும் ஒரு ஏமாற்று நடவடிக்கை என்று கூறியது போல இந்தியாவும் அந்த வழியில் சென்று இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக நிலக்கரியை பெருந்தொகையாக பாவிக்கப் போகின்றது என்பது இந்திய அரசியலாக இருப்பதாக ட்ராய்டர் வெளியிட்ட செய்திக்கு மாறாக இது வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரை ஐரோப்பாவுடன் கொண்டிருக்கின்ற உறவு இந்தியாவை பசுமை சக்தி நோக்கி நகர்த்த வேண்டிய தேவையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது இந்தியா உலகிற்கு செய்கின்ற நன்மையாகவும் இருப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. சீனா புவியை வெப்பமாக்குகின்றது. தன்னுடைய நாட்டிற்கு பொருளாதாரமே மிக முக்கியம். அந்த பிரச்சனையை தீர்த்த பின்னர் காலநிலை பற்றி பார்க்கலாம் என்று தன்னுடைய நிலக்கரி அனல் மின் நிலையங்களை தொடர்ந்து வேகமாக இயக்கி வருகின்றது என்ற குற்றச்சாட்டு இருந்தது. இந்தியாவும் தன்னிடம் இருக்கின்ற இருநூற்றி ஐம்பது நிலக்கரி மின் நிலையங்களை பாவித்து புவியை வெப்பமாக்குகின்ற வேலையை செய்து பொருளாதாரமே முக்கியம் என்று கூறப்போகின்றது என்ற கவலை நிலவிய வேளையில் இந்தியா இப்பொழுது தன்னுடைய கொள்கையை மாற்றி இருப்பதாக பிரிட்டனில் இருந்து செயற்படுகின்ற சுயாதீன சிந்தனை பிரிவாகிய எம்பரனுடைய அறிக்கை இன்று வெளியாகி இருக்கின்றது. புவியை வெப்பமாக்குவதில் சீனா போல இல்லாமல் இந்தியா உலகத்திற்கு பெரும் உதவி செய்ய முயற்சி எடுத்திருப்பது பாராட்டிற்கு உரியதென்றும் அது கூறுகின்றது. இந்தியாவினுடைய சக்தி வள உருவாக்கம் புவியை வெப்பமாக்குவதில் குறைந்த அளவு தாக்கத்தை செலுத்தி சுத்தமாக அதேவேளை உலக நாடுகளுடன் ஒப்பிட்டால் மிக குறைந்த விலையில் அதை உருவாக்குகின்ற இடத்தை நோக்கி மற்ற நாடுகளை விட வேகமாக இந்தியா ஓட்டமெடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்திய மக்களினுடைய கொள்வனவு சக்தி இப்பொழுது உயர்வடைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சீனாவினுடைய பொருளாதாரம் உச்சக்கட்டத்தில் இருந்த பொழுது சீன மக்களினுடைய கொள்வனவு சக்தி எப்படி இருந்ததோ அது போன்ற ஒரு நிலையை இன்று இந்திய மக்களினுடைய கொள்வனவு சக்தி அடைந்திருக்கின்ற காரணத்தினால் பசுமை சக்தியினான முதலீடும் அதை பாவிப்பதும் இந்தியாவில் வேகமாக அதிகரிப்பதற்கான ஒரு தளர்வான இடம் ஏற்பட்டிருப்பதாக எம்பர் சுட்டிக்காட்டுகின்றது. இப்பொழுது இந்தியாவில் பூந்தோட்டங்கள் போல சூரிய ஒளி தகடுகளினுடைய மின் உற்பத்தி நிலையங்கள் வேகமாக அதிகரித்து வருகின்றது. இந்த வேக அதிகரிப்பானது ஒன்பது வீதமான மின்சாரத்தை சூரிய ஒளி தகடுகள் மூலம் இந்தியா உருவாக்குகின்றது. உலகத்தின் மிக கூடுதலான சூரிய ஒளி தகடுகளை ஏற்றுமதி செய்வது சீனா என்பதும் கவனிக்கத்தக்கது. இன்று சீனாவுடன் ஒப்பிட்டால் சராசரியாக ஒவ்வொரு இந்தியனுடைய நிலக்கரி பாவனை குறைவாகவே இருப்பது அபிவிருத்தியின் அடையாளம் என்கின்றது. ஆனால் சீனாவிலும் ஒரு மௌன புரட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கார்பன் பிரீஃப் என்கின்ற அமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. சீனா பசுமை சக்தியில் அதிக கவனம் எடுத்து விட்டதை மறுக்க முடியாது என்றும் கூறுகின்றார்கள். சென்ற ஆண்டு சைபர் தசம் மூன்று வீதம் கார்பன் வெளியேற்றம் சீனாவில் குறைவடைந்திருக்கின்றது. சீனாவும் இந்தியாவும் ஏட்டிக்கு போட்டியாக பசுமை சக்தி நோக்கி திரும்பி இருப்பதானது அகில உலகத்திற்கும் நல்லதாக அமைந்துள்ளது என்றும், காலநிலை பருவநிலை மாநாடு இந்தியாவும் சீனாவும் இந்த பக்கத்தில் திரும்பாவிட்டால் மற்ற சிறிய நாடுகள் அங்கே இருந்து குரல் வைப்பதில் எந்த பயனும் இல்லை என்பதனால் இது ஒரு புதிய திருப்பமாக இருக்கின்றது. சீனாவில் சூரிய ஒளி மின்சார தகடுகள் நாற்பத்தி மூன்று வீதம் அதிகரித்தாலும் கூட இப்பொழுதும் நிலக்கரியினுடைய பாவனை இருக்கின்றது. எல்லாமுமே சீனாவில் இன்னமும் மாறிவிடவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. சீனா கரியமில வாயு வெளியேற்ற பூச்சிய நிலையை இரண்டாயிரத்தி முப்பதிலும் இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலும் அடைவதாக முன்னர் வாக்குறுதி வழங்கியிருந்தன. ஆனால் இப்பொழுது இரண்டு நாடுகளும் போகின்ற வேகத்தை பார்த்தால் இருவரும் போட்டிக்கு ஓடி மிக முன்னதாகவே முடித்து விடுவார்கள் போல இருப்பதாகவும் அது கூறுகின்றது. நித்தி ஆயோக் என்கின்ற ஒரு சிந்தனை குழு இந்தியாவினுடைய செயற்பாடுகளை வரலாற்றோடு இணைத்து பார்க்கின்ற பொழுது இருக்கின்ற நிலக்கரி முழுவதையும் பாவித்து முடிக்கும் அளவிற்கு இவர்கள் செயற்படுவார்கள் என்றும் இரண்டாயிரத்தி ஐம்பது உச்சக்கட்டத்தை அடைவார்கள் என்பதும் இந்தியாவினுடைய அரசியலாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றது. அதனால் இந்தியாவினுடைய நிலக்கரி பாவனையை தடுப்பதற்கு புதிய கருவிகளாகிய கார்பன் கேப்சர் என்கின்ற கருவிகளை பூட்டி புவியை பாதுகாக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை இந்தியா எடுக்க வேண்டும் என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் இந்தியாவில் பெட்ரோலில் ஓடும் ஆட்டோக்களினுடைய எண்ணிக்கை வேக வேகமாக உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. வாகனங்களும் அப்படியே இருக்கின்றது. மின்சார வாகனங்கள் ஐந்து வீதம் மட்டுமே ஓடுகின்றன. இதனால் இந்தியா தன்னுடைய வாகன உற்பத்தியில் மாற்றங்களை செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஆயினும் இந்தியாவில் சூரிய ஒளி தகடுகளினுடைய விலை இப்பொழுது குறைந்திருப்பதனால் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பாவினுடைய நிலை என்ன என்றால், இன்று காலை வெளியாகி இருக்கின்ற ஐரோப்பிய அறிக்கையிலே ஐரோப்பா இதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக எடுக்க வேண்டும். வெள்ளம், வறட்சி, சூறாவளி, கடும் புயல் போன்றவற்றினால் ஐரோப்பாவினுடைய கட்டிடங்கள் மிகப்பெரிய சேதத்தை சந்தித்து வருகின்றன. காலநிலை பருவநிலைக்கு ஒதுக்கும் பணத்தை விட பல மடங்கு அதிகமான சேதத்தை புயல் காற்றும் பெருவெள்ளமும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன.
இதை தடுப்பதற்கான புதிய திட்டங்கள் அவசியம் என்று இன்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் ஓர் அங்கமாக வெள்ளம் அதிகமாக வருகின்ற பள்ள காணிகளில் வீடுகளை அமைத்தல் கூடாது. இரண்டாவது, வறட்சியால் அழிவடைந்த விவசாயிகளுக்கு சரியான நஷ்ட ஈடு வழங்கி விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டும். கட்டிடங்கள் நிறைந்து வெப்பமடைகின்ற நகரங்களை குளிர்விப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் புயல், வெள்ளம் போன்றவற்றால் ஏற்படுகின்ற இழப்பு ஐந்து மடங்கு அதிகரித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் புதிய காப்புறுதி திட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இத்தகைய இயற்கை அழிவுகளினால் வருகின்ற சேதத்தை சரியாக இழப்பீடு செய்வதற்கான காப்புறுதிகள் கூட நான்கில் ஒரு பங்கு கட்டிடங்களுக்கே இருப்பதாகவும் மற்றவற்றிற்கு மிக சாதாரண அடிப்படை நிலைதான் காணப்படுவதாகவும் அது கூறுகின்றது. இதை மாற்றியமைத்தல் வேண்டும். சென்ற ஆண்டு நாற்பத்தி ஐந்து பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான பேரழிவு காலநிலை அனர்த்தத்தினாலும் காட்டு தீகளினாலும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே பணத்தை அதிகமாக செலவிட்டால் இந்த நாற்பத்தி ஐந்து பில்லியன் அழிவை தடுத்துவிட முடியும் என்பதை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துரைத்து இதற்கான புதிய முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கின்றது. இவர்கள் மூவரும் தீவிரமாக இறங்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆயில் விற்பனை, எரிவாயு விற்பனையில் அதிக நாட்டம் கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. உலகத்தை வெப்பமாகாமல் தடுத்து பூமி பந்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் ஒரு சிலர் தடுக்க மற்றவர்கள் தடுக்காமல் இருந்தால் பூமி அடைய போவது நஷ்டம்தான். எல்லா விடயங்களிலும் மனிதர்களுக்குள் முரண்பாடு இருக்கலாம். ஆனால் பூமியை அழிக்கின்ற விடயத்திலாவது ஒற்றுமை இருக்க வேண்டும். இல்லையேல் யாருமே பூமியில் வாழ முடியாது என்கின்ற பாலர் வகுப்பு பாடத்தை கூட படிக்க மறுக்கின்ற உலகத்தை நினைத்து சிரிப்பதா அழுவதா? அன்று கிரேக்கத்தில் டெமோக்ரட்டிஸ் உருவாக்கிய ஜனநாயகத்தினுடைய பலவீனங்களும் இதில் கொப்பளிப்பதை மறுக்க முடியாது. எனவே பெண்கள் இல்லாமல் தனியே ஆண்களை மட்டும் தத்துவாசிரியர்களாக வைத்து உருவாக்கப்பட்ட கிரேக்கத்தினுடைய தத்துவங்கள் தடுமாற ஆரம்பித்திருக்கின்ற காலத்தின் விளிம்பில் உலகம் நிற்கின்றது. அந்த தடுமாற்றத்தின் ஓர் அங்கமாக கிரேக்கத்தில் உருவாகிய டெமோக்ரட்டியும் தடுமாறி நிற்பதன் அடையாளம் புவியை காப்பாற்ற முடியாத ஜனநாயகமாக நிற்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.